உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருக்குடும்ப திருவிழா நாள் 28/12/2025 ஞாயிறு. எனது அப்பா கடவுள் உயர்ந்தவர் என்ற பெயருடைய ஆபிரகாம் இறைவனின் அருள்வாக்கில் ஆழ்ந்த நம்பிக்கை வைத்து தம் தள்ளாத வயதில் மகப்பேறு பெறுகிறார். இன்றைய வாசகம் இணையற்ற கடவுளின் வாக்குறுதியையும் அது ஆபிரகாமின் பால் நிறைவேறுவதையும் எடுத்து கூறுகிறது. திருக்குடும்பத்தின் தலைவராக யோசேப்பையும் அவருடைய ஆழ்ந்த நம்பிக்கையையும் மத்தேயு 1:19-25, 2:13-33 ஆபிரகாம் நினைவூட்டுகிறார். ஆண்டவரே ஆபிரகாமின் அடைக்கலமும் பரிசுமாகிறார். 15:1. உன்னை காக்கும் கேடயமும் உன் வெற்றி வாளும் அவரே. இணைச்சட்டம் 33:29 என்ற மோசேயின் சொற்களும், ஆண்டவர் என் வலிமை என் கேடயம், அவரை என் உள்ளம் நம்புகிறது திருப்பாடல் 28:7 என்ற திருப்பாடல் வரியும் நம் மனத்திற்கு வருகின்றன. ஆபிரகாமும் சரி, யோசேப்பும் சரி, ஏன் மரியாவும் இறைவார்த்தையில் ஆழ்ந்த நம்பிக்கை வைக்கின்றனர். நமக்கு அடைக்கலமும் தம்மை நம்பினோரை கைவிடாத இறைவனும் இவர்களுக்கு அடைக்கலமும் பலமும் ஆகிறார். உண்மையாகவே என் கற்பாறையும் மீட்பும் அவரே, எனவே நான் சிறிதும் அசைவுறேன். திருப்பாடல் 68:2-6 என்று அவரிடம் தஞ்சம் புகுவோம். ஆண்டவர் எனது நல்லாய. திருப்பாடல் 23. ஆபிரகாம் நம்பினார், அதுவே அவருக்கு நீதியாக எண்ணப்பட்டது. நம்பிக்கையின் தந்தையாக ஆபிரகாம் கணிக்கப்படுகிறார். புனித பவுலடியாரும் ஆபிரகாமின் இந்த நம்பிக்கையை கிறிஸ்துவ மக்களுக்கு மாதிரியாக எடுத்து காட்டுகிறார். ரோமையர் 4:3, கலாத்தியர் 3:6. நம்பிக்கை என்பது ஏதோ ஒரு சில சட்டங்களை ஒழுங்குகளை பின்பற்றுவது அன்று, மாறாக அந்த நம்பிக்கை நம் நடத்தையை தொட வேண்டும், நம்முடைய நற்செயல்களில் வெளிப்பட வேண்டும். செயல்களை அற்ற நம்பிக்கை உயிர் அற்றது, செத்த நம்பிக்கை. எனவே அன்பு செயல்கள் வழி நம் நம்பிக்கையை வளர்க்க வேண்டும். ரோமியர் 2:6, கலாத்தியர் 5:6, 1 தெசலோனியர் 1:3, யாக்கோபு 2:14-26. ஆபிரகாம் இறைவனுடைய வார்த்தைகளை கேட்டு அவர் விருப்பத்திற்கு கீழ்ப்பட்டு நடந்தார். தன் சொந்த நாட்டை விட்டு வெளியேறியதும் தன் ஒரே மகனை இறைவனுக்கு பலியாக்க விரும்பியதும் அவருடைய நம்பிக்கை வாழ்வின் செயல்முறை வெளிப்பாடுகளாகும். யோசேப்பும் மரியாவும் இயேசுவும் இறைவனின் விருப்பத்திற்கு அமைந்து நடந்ததன் மூலம் தம் நம்பிக்கையை தன் நம்பிக்கை வாழ்வு படுத்துகிறார். நமது நம்பிக்கை சொல்லளவில் மட்டும் நிற்கிறதா அல்லது நம் வாழ்வை தொடுகிறதா? நம் வாழ்வின் அனைத்து செயல்களும் நம்முடைய ஆழ்ந்த நம்பிக்கையின் வெளிப்பாடுகள் என கூற முடியுமா? ஆண்டவரே ஆண்டவரே என்று உதட்டளவில் மட்டும் கூறுகிறோமா அல்லது தந்தையின் விருப்பப்படி நடக்க முயற்சிக்கிறோமா? 7:21-23. ஆபிரகாம் விசுவாசத்திற்கு இறைவன் அளித்த பரிசு ஈசாக்கு என்னும் அருமை மகன். ஈசாக்கு என்ற சொல்லில் கடவுள் சிரிப்பாராக, கடவுள் அன்புடன் நோக்குவாராக என்ற பொருள் உண்டு. திருக்குடும்ப திருநாளன்று ஆபிரகாம் பால் இறைவனுடைய அன்பு நோக்கை, சிரிப்பை நம் கண்முன் வைக்கும் இவ்வாசகம் நம் குடும்பங்கள் பாலும் தம் அன்பையும் அருளையும் அபரிமிதமாக பொழியுமாறு இறைவனிடம் வேண்ட தூண்டுகிறது. இறைவனின் கனிவு, பாசம், பற்று நம்மையும் பிறர்பால் அன்பு நோக்குடையவர்களாக மாற்றுவதாக. இவ்வாறு ஏழை எளியருக்கு நாமும் இறைவனுடைய புன்னகையும் சிரிப்பும் அவர் அன்பு வழி நம்மை ஆட்கொண்டு நம்முடைய சிரிப்பும் புன்னகையும் நம் அன்பு வழி பிறரை மகிழ்வுற செய்ய வேண்டும். திருக்குடும்ப திருநாள் நம் குடும்பங்களில் இறை மகிழ்ச்சியை கொணர்வதாக. கடவுள் நம்மீது புன்முறுவல் பூப்பாராக. இரண்டாம் வாசகம் எபிரேயர் 11:8, 11, 12, 17, 18. ஆபிரகாம், சாராள் இவர்களது நம்பிக்கை நமக்கு முன்மாதிரியாக காட்டப்படுகிறது. எபிரேய மடல் எழுதிய ஆசிரியர் பழைய ஏற்பாட்டிலிருந்து நம்பிக்கைக்கு எடுத்துக்காட்டாக பலரை சுட்டினும் ஆபேல், ஏனோக், நோவா முதலியோர் ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் சிறப்பிடம் கொடுக்கிறார். குடும்ப வாழ்வுக்கு அடிப்படை ஆண்டவர் மேல் நாம் கொள்ள வேண்டிய ஆழ்ந்த நம்பிக்கை என்பதற்கு திருக்குடும்ப விழாவாகிய இன்று இவ்வாசகம் சுட்டி காட்டுகிறது. ஆபிரகாமின் நம்பிக்கை இரண்டு நிகழ்ச்சிகள் வழி வெளிப்படுகிறது. முதலில் அவரது பயணம், எங்கு செல்ல வேண்டும், ஏன் செல்ல வேண்டும், எப்படி செல்ல வேண்டும் என்பன போன்ற வினாக்கள் ஆபிரகாமின் மனத்தில் தோன்றியிருக்க வேண்டும். எனினும் ஆண்டவரின் கட்டளையை சிரமே கொண்டு தன் நாட்டையும் இனத்தையும் தந்தையின் வீட்டையும் விட்டுவிட்டு தொடக்க நூல் 12:1 ஆபிரகாம் புறப்படுகிறார். என்னை இவரது நம்பிக்கை? ஆண்டவர் சொல் தவறாதவர் என்ற ஆழ்ந்த நம்பிக்கை அவரை ஆட்கொள்ளவே தான் எங்கே போக வேண்டும் என்று தெரியாதிருந்தும் அவர் புறப்பட்டு சென்றார். எபிரேயர் 11:8. காரண காரியங்கள் அனைத்தையும் அறிந்து கொண்டு செயற்படும் நமக்கும் என் விருப்பம் அன்று உம் விருப்பமே நிறைவேறட்டும் லூக்கா 22:42 என்ற முறையிலே செயற்படும் ஆபிரகாமுக்கும் எத்துணை வேறுபாடு! ஆபிரகாமின் நம்பிக்கை வெளிப்படும் இரண்டாம் நிகழ்ச்சி. தம் கண்ணின் மணியான ஈசாக்கை பலியிட துணிந்தார் ஆபிரகாம். எபிரேயர் 11:17, 19. ஈசாக்கிடமிருந்து உனக்கு சந்ததி தோன்றும், தொடக்க நூல் 21:12 என்ற இறைவனின் வாக்குறுதியை ஆபிரகாம் மறந்து விடவில்லை. அந்த ஈசாக்கையை இப்போது பலியிட வேண்டும் என்றால் ஆண்டவரின் வாக்குறுதி பொய்யாகிவிடும். நம் அனைவர் மனத்திலும் தோன்றும் எண்ணம் இதுவே. நமக்கும் ஆபிரகாமுக்கும் உள்ள ஒரு வேறுபாடு, நாம் இறைவனிடம் நம் ஐயத்திற்கு விளக்கம் கேட்டிருப்போம். ஆபிரகாமோ யாதொரு தயக்கமுமின்றி தம் அருமை மகனை பலியிட செய்கிறார். இறந்தோரை கடவுள் உயிரோடு எழுப்ப வல்லவர் என்பதை அவர் உணர்ந்திருந்தார். எபிரேயர் 11:19. ஆண்டவரும் அவருடைய நம்பிக்கையை ஆசீர்வதிக்கிறார். ஆபிரகாம் தன் மகனை மீண்டும் பெற்றுக்கொள்கிறார். என்ன நம்பிக்கை துணிச்சல்! துன்பம் கண்டு துவண்டு விடு நமக்கு, அல்லல்கள் ஆட்கொள்ளும் போது ஆண்டவருடைய பராமரிப்பில் ஐயம் கொள்ளும் நமக்கு எத்துணை அரிய பாடத்தை கற்பிக்கிறார் ஆபிரகாம். நம்பிக்கையின் தந்தை நம்மில் நம்பிக்கை தீபம் கொழுந்து விட்டு எரிய செய்வாராக. துன்பமே பிறப்பே இறப்போடு மயக்கம் தொடக்கலாம் அறுத்த ஜோதினி, இன்பமே உன்னை சிக்கன பிடித்து என் மன உறுதி என்ற மன உறுதி நம்மை ஆட்கொள்வதாக. திருவாசகம். சாராவும் நம்பிக்கையின் சான்றாக காட்டப்படுகிறார். ஆண்டவர் என்னை பெறாதவாறு செய்துவிட்டார், ஆண்டவர் என்னை பிள்ளை பெறாதவாறு செய்துவிட்டார். தொடக்க நூல் 16:2 என்று கூறிய சாரா, நானும் வயது முதிர்ந்தவர், எனக்கா இன்பம், தொடக்க நூல் 18:12 என்று உரைத்த சாரா தன்னுடைய இந்த இளமையிலும் செயலாற்றக்கூடும் என்று நம்புகிறார் என்பார் எபிரேய மடல் ஆசிரியர். இவ்வாறு நம்பிக்கை தந்தையாகிய ஆபிரகாமோடு நம்பிக்கை தாயாக சாரா இணைகிறார் எனலாம். தொடக்க நூலில் ஆபிரகாம் மட்டும் நம்பிக்கையுடையவராக காட்டப்படினும் எபிரேயருக்கு எழுதப்பட்ட மடல் சாராவையும் ஆபிரகாமோடு இணைத்து இருவரும் நம்பிக்கைக்கு எடுத்து காட்டுகள் ஆவர் என்று கூறுவது நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று. கணவனுடைய நம்பிக்கையில் மனைவியும் பங்கு பெற வேண்டும் என்பதை சுட்டுகிறார் போலும். கணவனால் மனைவியும் மனைவியால் கணவனும் இவ்விருவரால் குடும்பம் முழுவதும் புனிதமடைய வேண்டும் என்னும் பவுலடியாரின் வாக்கு 1 கொரிந்தியர் 7:12-16 நம் குடும்பங்களில் உண்மைப்பட வேண்டும். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம்.
நற்செய்தி லூக்கா இயல் 2, இறைவாக்கியங்கள் 22 முதல் 40 முடிய. இன்றைய நற்செய்தி வழியாக திருக்குடும்பத்தை எருசலேம் தேவாலயத்தில் சந்திக்கிறோம். இறுதியாக ஆலயத்திலிருந்து எகிப்துக்கு போய் திரும்பும் நிகழ்ச்சி லூக்கா விட்டு விடுகிறார். சொந்த ஊரான நாசரேத்துக்கு சென்று வாழத் தொடங்குவதையும் காண்கிறோம். சட்டத்திற்கு பணிவு. குழந்தை பிறந்த 40ஆம் நாள் மரியாவும் யோசேப்பும் ஆலயம் வருகின்றனர். மோசேயின் சட்டப்படி தலைப்பேறான இயேசுவை கடவுளுக்கு காணிக்கையாக்கி 5 சீக்கல் 1 ரூபாய் என்பமா நாணயம் செலுத்தி மீட்டுக் கொள்கின்றனர். ஏனெனில் மிருகங்களிலும் சரி மனிதர்களிலும் சரி தாயீறு எல்லாம் ஆண்டவருக்கு உரியன. லேவியர் 12:2-8, எண்ணிக்கை நூல் 18:15-16. அதே வேளையில் ஆண் குழந்தை பெற்ற தாய்மார்கள் 40 நாட்களுக்கு பின் பலி பொருட்களை குருவிடம் ஒப்படைத்து தூய்மையாக வேண்டும் என்னும் சட்டமும் இருந்தது. பண வசதி இல்லாத மரியா 2 மாடப்புறாக்களை ஒன்றை தகன பலியாகவும் மற்றொன்றை பாவ பரிகார பலியாகவும் ஒப்பு கொடுத்தனர். லேவியர் 12:2-8. ஆண் உறவின்றி தேவ வல்லமையால் கருத்தரித்த கன்னிமரி அச்சட்டங்களுக்கு உட்படாதவளாய் இருந்தார். ஆயினும் மரியாவும் யோசேப்பும் காலம் வரும் வரை மனித அவதார பேருண்மையை வெளிக்காட்டாதிருக்கவோ பிறருக்கு நல்லதோர் எடுத்துக்காட்டாக இருக்கவோ செல்வத்துள் செல்வமான குழந்தையை கொடுத்த கடவுளுக்கு பலி செலுத்தி உளமாற நன்றி கூறவும் சட்டப்படி அனைத்தையும் செய்கின்றனர். இன்று இறை உந்துதலுக்கு பணிவு. அப்போது மெஸ்ஸியாவுக்காக ஆவலோடு காத்திருக்கும் சிமியோனுக்கும் பக்தை அன்னாளும் தூய ஆவியாரின் ஏவுதலால் ஆலயம் வருகின்றனர். இயேசுவே எதிர்பார்க்கப்பட்டவர் என உணர்கின்றனர். இறைவனை போற்றுகின்றனர். இறைவன் தந்தை நன்மைகளோடு, இறைவன் தந்தை கொடுத்த நன்மைகளோடு பிறரோடு பகிர்ந்து கொள்கின்றனர். தூய உள்ளத்தவர்கள் இவர்கள். எனவே கடவுளை குழந்தையில் காண்கின்றனர். மத்தேயு 5:8. சிமியோன் நீதிமான், தூய ஆவியாரின் தூண்டுதலை உணர்பவர், அதன்படி வாழ்பவர். அன்னாவும் பல்லாண்டுகளாய் உலகியல் பற்றெல்லாம் துறந்த தேவ ஆலயத்தில் ஜெபத்திலும் ஊழியத்திலும் மூழ்கி இருப்பவர், விடுதலைக்காக ஏங்கி நிற்பவர். இருவரும் கடவுளை புகழுகின்றனர். கண்ட காட்சியில் பெரும் பேறு பெற்றதாக பெருமிதம் அடைகின்றனர்.
பாலன் இயேசுவின் உண்மை இயல்பு முன்னறிவிக்கப்படுகிறது. அவை இஸ்ராயலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதல் 2:25, ஆண்டவருடைய மெஸ்ஸியா 2:26, அனைவருக்கான ஆண்டவர் ஆயத்தம் செய்துள்ள மீட்பு 2:30, புற இனத்தாருக்கு இருள் அகற்றும் ஒளி, இறைமக்கள் இஸ்ராயலை ஒளிர்விக்கும் மாட்சிமை 2:32, தம்மேல் நம்பிக்கை கொள்வோருக்கு எழுச்சியாகவும் கொள்ளாதோருக்கு வீழ்ச்சியாகவும் இருப்பவர் 2:34, மத்தேயு 9:38, 41. தம்மோடு மீட்பு அலுவலில் மரியாவை போல் பங்கெடுப்போருக்கும் சிலுவை பாடுகளில் பங்களிக்கும் விடுதலை வீரர் 2:33, 38. இவ்விதம் சிமியோன் வாயிலாக லூக்கா மரியாவுக்கும் யோசேப்புக்கும் அறிவித்தது போல நமக்கும் வெளிப்படுத்துகிறார். அவர்களைப் போல பக்தி நம்பிக்கையுடன் மீட்பர் இயேசுவை முழுமையாய் ஏற்று நாமும் வாழ நம் குடும்பங்களையும் வாழ வைக்க நம்மை அழைக்கிறார். ஒருமனப்பட்ட வாழ்வுக்கு பணிவு. இறுதியாக இறை ஆசீரோடு தம் ஊரான நாசரேத்து சென்று தம் அன்றாட வாழ்வை தொடங்குகிறார். இயேசு, மரி, யோசேப்பு மூவரும் ஆலய பலியை ஒப்பு கொடுத்த பின் வாழ்க்கை பலியை ஒப்பு கொடுக்கின்றனர். நம் பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அடக்கம், அமைதி, பொறுமை, பரிவு, தியாகம், தீரம், வீரம், கருணை, ஈகை போன்ற குடும்ப பண்புகளை பின்பற்றுகின்றனர். நாம் நம் கிறிஸ்துவ குடும்பங்கள் யாவும் மெய்யான திருக்குடும்பங்களாக இறையருள் வேண்டுவோம். நம் குடும்பங்கள் திருக்குடும்பங்கள் ஆவதும் இருட்குடும்பங்கள் ஆவதும் தாய் தந்தையரை பொறுத்து அமைவதில்லையா? அமைய வேண்டும். நம்முடைய குடும்பங்கள் திருக்குடும்பங்களாக மாற இந்த திருப்பலியில் உருக்கமாக மன்றாடுவோம். ஆமென்.